இந்த 5 பூக்களை Mahalakshmi க்கு சூடினால் Selvam தானாக வந்து சேரும். இது உங்களுக்கு தெரியுமா? வெள்ளிக்கிழமை இந்த ஒரு விஷயத்தை தவற விடாதீங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக விளங்கும் Mahalakshmi யை வழிபடுவதற்கு மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த 5 பூக்களில் ஏதேனும் ஒன்றையாவது நீங்கள் Mahalakshmi க்கு சூடுங்கள். உங்கள் வீட்டின் ஐஸ்வர்யம் அதிகமாவதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். இந்த நாள் Mahalakshmi யின் அருளை முழுமையாக பெற ஏற்ற மங்களகரமான நாள். வெள்ளிக்கிழமையில் மனப்பூர்வமாக செய்யப்படும் பூஜை செல்வத்தை பெருக்கும், குடும்ப நிம்மதியை தரும், மன அமைதியை அதிகப்படுத்தும். அந்த வகையில் வெள்ளிக்கிழமை தோறும் Mahalakshmi க்கு இந்த 5 மலர்களை சாற்றி வழிபட்டால் வாழ்க்கை முழுவதும் குறையாத Selvam நிச்சயம் சேரும் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. வாங்க, அந்த 5 புண்ணிய மலர்களை பார்க்கலாமா? மல்லிகை, அமைதியும் செல்வமும் தரும் பூ. Mahalakshmi க்கு வாசனை மிக்க பூக்கள் மிகவும் பிடித்தவை. அதில் முக்கியமானது மல்லிகை. மல்லிகையின் வெள்ளை நிறம் அமைதியையும் குடும்ப ஒற்றுமையும் சொல்லும். மல்லிகை அணிவிப்பதால் குடும்பத்தில் அன்பு பெருகும், பண வரவில் நிலைத்தன்மை உருவாகும், பொருளாதார வளர்ச்சி நாளுக்கு நாள் மேம்படும். இதை கேட்கும் டியர் ஜென்டில்மேன், இதை அன்னைக்கு கொடுக்கும்போது உங்களை நம்பி வந்த பெண்ணுக்கும் கொடுங்கள். அன்னையே மகிழ்வாள். அடுத்து தாமரை. Mahalakshmi யின் ஆசனமே இதுதான். தாமரை மலர் Mahalakshmi க்கு மிக மிக பிடித்த மலர் என்று அனைவருக்கும் தெரியும். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டுதல் வைத்து ஒரே ஒரு தாமரை மலர் சூடினால் போதும், உங்கள் வேண்டுதல் உடனே நிறைவேறும். பண பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், கடன் சுமை குறையும், மன நிம்மதி கிடைக்கும். மேலும் தொடர்ந்து தாமரை மலர் சாற்றி வழிபட்டால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், Selvam நிலையாக இருக்கும். மூன்றாவதாக சாமந்தி பூ. அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும் மலர். சாமந்தி பூ Mahalakshmi க்கு மிகவும் விருப்பமான மலராக கூறப்படுகிறது. இதன் மங்களகரமான நிறமும் மணமும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும், வீட்டிற்கு நேர்மறை சக்தியை வரவழைக்கும், தீய சக்திகளை விரட்டிவிடும். வீட்டில் தரித்திர தோஷம் இருந்தால் வெள்ளிக்கிழமை சாமந்தி பூ கட்டாயம் சாற்றுங்கள், வீடு மங்களகரமாக மாறும். நான்காவதாக செம்பருத்தி. சிவப்பு நிற செம்பருத்தி மலர் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதனால் பலம், அழகு, செல்வ பெருக்கம், வெற்றி ஆகியவற்றின் சின்னமாக விளங்குகிறது. லக்ஷ்மி பூஜையில் செம்பருத்தி பயன்படுத்தினால் தொழிலில் வெற்றி, வருமானத்தில் வளர்ச்சி, வாழ்க்கையில் நிறைவு இவை அனைத்தும் கிடைக்கும்.
அடுத்ததா நாம பார்க்கறது ரோஜா. சிவப்பு மற்றும் வெள்ளை ரோஜா மலர்கள் Mahalakshmi யின் மனதை மிகவும் மகிழ்விக்கும். ரோஜா சாற்றினால் வீட்டில் தூய்மையும் அமைதியும் நிலவும். பண வரவு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலை தடைகள் நீங்கும். குறிப்பாக பெண்கள் சிவப்பு ரோஜா அல்லது செம்பருத்தி பூ சாற்றினால் திருமண தடைகள் விலகும் என்று சொல்லப்படுகிறது. முழு நம்பிக்கையுடன் வெள்ளிக்கிழமை தோறும் Mahalakshmi க்கு சாற்றி வழிபட்டாலே Selvam மெதுவாக அல்ல, வேகமாக சேர ஆரம்பிக்கும். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. இந்த 5 பூக்களில் ஒரு பூவையாவது இன்று Mahalakshmi க்கு சாற்றினால் உங்கள் வாழ்க்கையில் Selvam கண்டிப்பாக சேர ஆரம்பிக்கும். இது நான் அனுபவமாக கண்ட உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்டில் OmSriMahalaxmiNamaha என டைப் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. OmSriMahalaxmiNamaha.